ஹே ஹலோ வணக்கம் and welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நான் இங்கே சூப்பராக இருக்கேன். என்னடா சைக்கிளில் போயிட்டு இருந்தால் திடீர்னு நடந்து போகிறேன்னு பார்ப்பீங்க. இன்றைக்கி ஆக்சுவலாக டியூட்டிக்கு வரது லேட் ஆகிட்டு, அதனால் சைக்கிளில் வந்தால் இன்னும் லேட் ஆகிடும்னு சொல்லிட்டு டாக்ஸியை பிடிச்சி ஏறி வந்துட்டேன். சரி போகும்போது கிளைமேட் சூப்பராக இருக்கும், நடந்து போயிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வந்தேன். இப்போயும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நடந்து தான் போகிறேன். நல்லா இருக்குது கிளைமேட். அப்படியே ஒரு மாதிரியான மிதமான ஒரு கூலிங் தான். ஏன்னா இப்போ குவைத்தில் வந்து கூலிங் டைம் போயிட்டுருக்கு. இந்த சாயந்தரம் ஒரு 6 மணிலேருந்து கூலிங் வந்து பயங்கரமாக ஸ்டார்ட் ஆகிடும். இப்போ மணி வந்து 5:45 ஆகுது. அதுலேருந்து இப்படியே போக போக கூலிங் நைட்டு 1 மணி 2 மணிக்கெல்லாம் அட்டகாசமான கூலிங்காக இருக்கும். குவைத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த கூலிங் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். ஸோ எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னா, நம்ம வீடியோ எப்போயும் ஏதாச்சும் ஒரு முக்கியமான செய்தி இருந்தால் தான் வீடியோ வரும். சரி சேம் அதே தான். இது குவைத்தில் உள்ளவங்களுக்கா இல்லை இந்தியாவில் உள்ளவங்களுக்கான்னு தெரில. எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான விஷயம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு குவைத்தில் எல்லாரும் சந்தோஷப்பட மாட்டாங்க, ஒரு கொஞ்சம் பேர் அந்த மாதிரியான இதுதான். தமிழ் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும் என்ன ஏது அப்படின்ட்டு. குவைத்தில் visit visa அப்படின்னு ஒரு விசா இருந்துச்சு முன்னாடி, அதாவது கொரோனாக்கு முன்னாடி. அதுக்கப்புறமா அந்த விசா வந்து க்ளோஸ் பண்ணது, ஓப்பன் பண்ணல. அது 7ஆம் தேதி ஓப்பன் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அநேகமாக இந்த வீடியோ நான் 6ஆம் தேதி எடுக்கிறேன். இது 7ஆம் தேதி வருமா, 8ஆம் தேதி வருமா, இல்லை 10ஆம் தேதி வருமான்னு எனக்கு தெரில. ஸோ அதனால் நான் டேட் சொல்கிறேன். 7ஆம் தேதி ஓப்பன் பண்ணுறாங்களாம். இதுக்கு வந்து நிறைய குவாலிஃபிகேஷன் இருக்கணும். இப்போ ஒரு கடந்த ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி தான் ஃபேமிலி விசா ஓப்பன் பண்ணாங்க. அதுக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டாங்க. அது என்ன அப்படின்னா, 800 தினார் சம்பளம் வாங்கணுமா. 800 தினார்னா நம்ம ஊருக்கு எவ்வளோ அப்படின்ட்டு இங்கே போடுறேன் பார்த்துங்க. 800 dinar salary and degree certificate இது இருந்துச்சுன்னா நம்ம ஃபேமிலியை வந்து இங்கே ஏற்றி இங்கே வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூல்ஸ் போட்டாங்க. அது ரூல்ஸ் கிடையாது, அந்த விசா ஓப்பன் பண்ணாங்க. இப்போ visit visa அப்படிங்கிறது ஓப்பன் பண்ணிட்டாங்க. இந்த visit visa வந்து 400 தினார் சம்பளம் வாங்கும். 400 தினார்னா இந்திய மதிப்புக்கு இதுதான். இந்த சேலரி வாங்கினா நீங்கள் வந்து ஆளை எடுத்துக்கலாம். அதாவது உங்கள் ஒய்ஃப், உங்கள் பிள்ளைங்க அவங்கெல்லாம் குவைத்துக்கு வந்து ஏற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது ஒரு திடீர்னு ஓப்பன் பண்ணிட்டாங்க அதை. இந்த வீடியோ பார்க்குற உங்கள் சப்ஸ்கிரைபர் யாரெல்லாம் உங்கள் ஃபேமிலியை வந்து இங்கே ஏற்ற போகிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது இந்த 400 தினார் சம்பளம் வாங்கினீங்கன்னா இதை பண்ணலாம். ஆனால் சில பேர் அதை பண்ண மாட்டாங்க. ஏன் அப்படின்னா, இப்போ ஒரு ஃபேமிலி இங்கே வந்தால் எவ்வளோ செலவாகும், அது எப்படி என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோலேயே நான் ஃபுல்லாகவே சொல்லிடுறேன். இந்த visit visa ஓப்பன் பண்ணாங்கன்னா நமக்கு வந்து ப்ளஸ்ஸு என்ன அப்படின்னா, ஃபேமிலியை வந்து நம்ம கூட வச்சுக்கலாம். அதாவது ஒய்ஃபு, பிள்ளைங்க, இவங்க எல்லாரையும் நம்ம இங்கே கூட எடுத்து வச்சுக்கலாம். இதனால நமக்கு லாஸ் கிடையாது. அவங்களும் இங்கே வந்து சுற்றி பார்த்த மாதிரி இருக்கும். செலவு அப்படின்னா நம்ம ஊருக்கு அனுப்புறது, அதாவது சேர்த்து வைக்கிறது அப்படிங்கிற காசு இருக்காது. ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா அதுதான்.
ஏன்னா இப்போ நம்ம ரூமில் தங்கியிருப்போம், ஒரு 4 பேச்சுலர்ஸ் அப்படியே சேர்ந்து தங்கியிருப்போம். ஒரு ஆளுக்கு 30 தினார்லேருந்து 40 தினார் வாடகைன்னு வைங்க. இப்போ ஃபேமிலி வந்தாங்கன்னா ஸோ ஒரே ரூமாக பிடிக்கணும். அந்த ரூமுக்கு 120, 130, 200 தினார் வரைக்கும் வாடகை வரும். ஸோ இந்த வாடகை இருக்குது. அப்புறம் அது இல்லாமல் இப்போ நம்ம சிங்கிளாக இருக்கோம் அப்படின்னா டக்குன்னு ஒரு பஸ் ஏறி ஒரு இடத்துக்கு போய் சுற்றி பார்க்க டக்குன்னு கிளம்பி போய்டும் ஃப்ரெண்ட்ஸ் கூட. இதே ஃபேமிலி இங்கே வந்தாங்க அப்படின்னா அவங்கள அழைச்சிட்டு போகணும். வெள்ளிக்கிழமையில தான் அதே மாதிரி சில ஏரியாவுக்கு பஸ்ஸு வரும், சில ஏரியாவுக்கு பஸ் வராது. அப்படிங்கும் பொழுது இந்த காரு, டாக்ஸி, இதுதான் இந்த மாதிரியான செலவு. இப்போ நம்ம வீட்டிலேருந்து யாரும் வரல அப்படின்னா நம்ம போய் சுற்றி பார்க்க போகிறது இல்லை, நிறைய பேர் அப்படியே ரூம்லேயே இருந்துருவோம். ஆனால் ஃபேமிலி வந்தாங்கன்னா வெளியே போய் சுற்றி காட்டணும். இந்த மாதிரியான இது போகிற இடத்துக்கு சாப்பாடு செலவு, இந்த மாதிரியான செலவு தான் அதிகமாக இருக்கும். அப்புறமா சமைக்கிறது அவங்க சமைச்சிருவாங்க, அதுக்கு திங்ஸ் வாங்கணும் எப்படியா இருந்தாலும். இந்த மாதிரியான செலவு தான் இருக்கும். பட் ஆனால் அவங்க நிறைய பேர் பிரிஞ்சு இருக்கிறோம். இப்போ நான்லாம் ஆக்சுவலாக பிரிஞ்சு தான் இருக்கிறேன். எனக்கே ஆசை தான் என் ஒய்ஃபை வந்து இங்கே அழைச்சி வச்சுக்கணும் அப்படின்ட்டு. பட் ஆனால் அதுக்கான சுச்சுவேஷன் எனக்கு கிடையாது. ஸோ இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 3-4 வருஷத்துக்கு அப்புறமா இப்போ தான் ஓப்பன் பண்ணுறாங்க. இது எல்லாருக்குமே ஒரு பெரிய குட் நியூஸ். ஆனால் எனக்கு தெரிஞ்சு எல்லாரும் அதுக்கு வந்து சந்தோஷப்பட மாட்டாங்க, சந்தோஷப்படுறவங்க சந்தோஷப்பட்டுப்பாங்க. அதுதான் இந்த விசா இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கிறது. ஸோ இதுக்கு அப்ளை பண்ணுறதும் 7ஆம் தேதியிலே ஸ்டார்டிங்காக ஏதாவது அப்ளிகேஷன் டீட்டெயிலாம் சொன்னாங்க. ஸோ இது ஓப்பன் பண்ணிட்டாங்கிறது தெரியும், அதை பற்றின வீடியோஸ் போட்டுட்டேன். மற்ற இது உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா அஃபிஷியலாக வெப்சைட்டை போய் கான்டாக்ட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு டீட்டெயில் எல்லாம் தெரியும். அடுத்து நீங்கள் ஃபேமிலி அழைச்சிட்டு வரீங்க அப்படின்னா சுற்றி பார்க்குற இடம் எங்கெங்கே இருக்குன்னு யோசிக்க வேணாம். ஸோ நம்மளோட சேனலில் ஏதோ எனக்கு தெரிஞ்ச இடம் நான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோஸ் இப்போ தான் வெளியே போய் போட ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ அதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நான் போகிற இடம் சுற்றி பார்க்குற இடமா தான் இருக்கும். அங்கே உள்ள ஹோட்டல்ஸ் அண்ட் எது எதெல்லாம் இருக்கும் நான் அதெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணி குவைத்தில் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதுதான் விசாவோட டீட்டெயில். இது எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. ஸோ அதனால் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு சொன்னேன். எல்லாருக்கும் கண்டிப்பாக இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் ஒரு வீடியோ போடணும்ல, ஏன்னா நம்மளும் சேனல் வச்சுருக்கோம், எல்லாத்தையுமே எதுவாக இருந்தாலும் அப்லோட் பண்ணணுங்கிற மாதிரியான சுச்சுவேஷன். ஸோ அதனால் இந்த வீடியோ போடுறேன். வேறு உங்களுக்கு இதில் எது எதுவும் டவுட்ஸ்னால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அதை வழக்கம் போல் நான் அந்த சர்ச்சை ரிசர்ச் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன். ரொம்ப நாள் கழித்து நடக்கிறேன், என்னாலேயே நடக்க முடியல. ஏன்னா இவ்வளோ நாள் சைக்கிள், அதுக்கு முன்னாடி காரு, பயங்கரமாக இழக்கிது. இதுக்கு மேலே நான் போய் சாப்பிட்ணும், நாளைக்கு உள்ளதுக்கு சமைக்கணும். வழக்கம் போல் நம்மளோட வேலைகள் தொடர்ந்து போயிட்டு தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு கடையில் நான் வேலை பார்க்குறத விட ரூமுக்கு போய் வேலை பார்க்குறதா எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தெரியுது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, சாப்பிட்டாகணும்ல, அந்த வேலையெல்லாம் கொஞ்சம் பார்த்து தான் ஆகணும்.
இன்னும் எப்படியும் 1 hour ஒரு ஹாஃப் அன் ஹவரில் நடந்து ரூமுக்கு போயிடுவேன். நைட் ஆகிடுச்சுன்னாலே குவைத்தில் டிராஃபிக்கு பயங்கரமாக ஆகிடுது. பாருங்க மணி இப்போ கரெக்டாக 6. செம்ம டிராஃபிக்கு, பயங்கரமான டிராஃபிக்னே சொல்லலாம். ஏன்னா குளிர் இப்போ தான் அப்படியே குளிர் ஸ்டார்ட் ஆகுற நேரம், எல்லாரும் வெளியே சுத்த கிளம்புற டைம் இதுதான். இவங்க எல்லாரும் எப்போ வந்து வீட்டுக்கு சேருவாங்கன்னா சில பேர் ஒரு 1 மணி 2 மணி, சில பேர் விடிய காலையில், சில பேர் வரவே மாட்டாங்க, சுற்றிக்கிட்டே இருப்பாங்க, ஹோட்டலில் சாப்பிட்ருவாங்க. அவங்களுக்கு வேலையெல்லாம் இருக்கான்னு கேட்டால் சில பேர் தான் வேலை பார்க்குறது, சில பேர் இப்படியே சுற்றுறது, என்ஜாய் பண்ணுறது. இதுக்கு பேர் தான் லைஃப் என்ஜாய் பண்ணுறது. எனக்கு தெரிஞ்சு வெளிநாட்டு வாழ்க்கைன்னு கிடையாது, ஆக்சுவலாக வாழ்க்கையிலேயே நம்ம லைஃப் என்ஜாய் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்களே, அது இவங்க தான் என்னை பொறுத்த வரைக்கும். பட் ஆனால் சேவிங்ஸ்லாம் எதுவுமே சேர்த்து வைக்க மாட்டாங்க. ஏன்னா கவர்மெண்ட் போட்டுக்கிட்டே இருக்கும், இவங்க எடுத்து செலவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதனால இவங்களுக்கு சேர்த்து வச்சா என்ன, வைக்கலனா என்ன. நம்மளாம் அப்படியா, ஒரு 100 ரூபா சேர்த்து வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுது. அதுவும் நம்ம அந்த சேர்த்து வச்ச காசை எடுத்து செலவு பண்ணும்போது யோசனை பண்ணுமா இருக்கு, இதை எடுக்கணுமா வேணாமான்ட்டு. இந்த மாதிரி யாருக்கெல்லாம் வெளிநாட்டு வாழ்க்கை கஷ்டமாக போகுதுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லாருக்கும் மேக்ஸிமம் என்ன மாதிரி தான் போவோம். ஆனால் என்னோடவும் நிறைய பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுதான் ஓகே, இதை தான் சொல்லணும்னு நினச்சேன். நம்ம சப்ஸ்கிரைபருக்கு எல்லாருக்கும் சொல்லிட்டேன். யார் யாரெல்லாம் ஃபேமிலியை இங்கே அழைச்சிட்டு வர போகிறீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எனக்கு பயங்கரமாக பசிக்குது. நான் அப்படியே ஒரு டாக்ஸியை பிடிச்சி வண்டி ஏறி ரூம் போகிறேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். Bye bye, see you.